Hi friends, வாங்க ஆடிப்பட்டத்தின் ஒன்பதாவது அறுவடையை பார்க்கலாங்க. எபிசோட் 9ன்னு வச்சுக்கலாம். வாங்க தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் அறுவடையை பார்க்கலாங்க. கொடிங்களை முதல்ல பாருங்கள். ஒன்றும் பரவாயில்லைங்க, நல்லா ஹெல்த்தாக தான் இருக்குது. இப்போ ரெண்டு மழை வந்ததுனால இன்னுமே நல்லா கொடிங்க வந்து ஹெல்த்தாக புது கொடிங்களாம் நல்லா உற்பத்தி ஆகிருக்குதுங்க. நிறைய ஒரு புது கொடிங்க வந்து அதில் பூ பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ கழித்து நான் கொடுக்குறேங்க. இப்போ வந்து அறுவடை வீடியோ மட்டும் கொடுக்கலான்ட்டு இப்போ கொடுக்குறேங்க. செடி அப்டேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ நல்லா இருக்குதுங்க கொடிங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக போகுதுங்க. கொடிங்களை பார்க்க அழகாக இருக்குதுங்க. அதனால் வந்து அதை ஒரு வீடியோவாக கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா எனக்கு இவ்வளோ நல்லா கை கொடுத்தது எப்பயுமே கிடையாதுங்க. இந்த முறை எனக்கு இந்த கொடி அவ்வளோ கை கொடுத்ததும் எனக்கு உங்களோட ஷேர் பண்ணி ஆகணுன்ட்டு நான் அந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. பீக்கங்காய் கொடியாக இருக்கட்டும், புடலங்காய் கொடியாக இருக்கட்டும், நல்லா பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு பூ வச்சுட்டே இருக்குதுங்க. ஆனால் எனக்கு இன்னும் இது ஒரு காய் கூட நான் பறித்தது கிடையாதுங்க. பூ மட்டும் நல்லா கொடை கொடையாக கொடை கொடை மாதிரி கொடையாட்டங்குது பாருங்கள் பூ. எனக்கு கமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு என்ன பண்ணால் பழம் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியலிங்க. உங்களுக்கு யாருக்காவது அதுக்கு ஐடியா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். பாவக்காலாம் பாருங்கள், வெள்ளை பாவக்காய் சூப்பராக வந்திருக்குதுங்க இந்த முறைலாம். இந்த முறை உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து எண்டில் பாவக்காய் அறுவடையும் காமிச்சிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். நீங்கள் அறுவடை பண்ணுறதை பார்க்கணுன்றதுனால தான் நான் வீடியோ போடுறேங்க. பாருங்கள், புடலங்காயை அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கும் ஓரளவுக்கு புடலங்காய் நிறையவே அறுவடை இருக்குதுங்க. பிஞ்சு பாருங்கள், அடுத்த பேட்ச்சு பிஞ்சு பாருங்கள். புடலங்காய் பொறுத்த வரைக்கும் பிஞ்சு தொட்ட உடனே கையிலே வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு காம்பு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இப்படி தொட்டோம்னா அப்படியே வந்துருச்சுங்க ஒரு புடலங்காய் பிஞ்சு. அப்புறம் அடாடா தொட்டத்துக்கே கையில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க எனக்கு. அவ்வளோ ஒரு காம்பு வந்து அவ்வளோ ஒரு ஒடிகிற அளவுக்கு தன்மை இருக்குதுங்க அதுக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க புடலங்காய் பிஞ்சு. அடுத்து பீக்கங்காய் ஒன்று இருக்குதுங்க. இந்த முறை பீக்கங்காய் தான் எனக்கு வந்து ரொம்ப பெரு பெருசாக பெரு பெருசாக அறுவடைக்கு வரலைங்க. ஆனால் இப்போ வர காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்து லென்த்தாக பிஞ்சு வருதுங்க. உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேங்க, அதை பாருங்கள் எப்படி விடுதுன்ட்டு. நம்ம என்ன நம்ம தண்ணி விட்டாலும் மழை வந்த பின்னாடி காய் வைக்கிறதுக்கும் நம்ம தண்ணி விட்டு காய் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. அதனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா லென்த்து லென்த்தாக இருக்குதுங்க பீக்கங்காய் பிஞ்சு. அதனால் உங்களுக்கு அந்த காயெல்லாம் இன்னும் நல்லா ஆரோக்கியமாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள் புடலங்காய். இது 1.75 கிலோ வருங்க. அவ்வளோ வெயிட் இருக்குதுங்க இந்த காய்.
இப்போ ரெண்டு புடலங்காய்க்கு, நீல புடலங்காய்க்கு கல் கட்டி விட்ருக்குறேங்க. பார்க்கலாம் அது நீளமாக வருதா வரலையான்னு பார்க்கலான்னுட்டு ரெண்டு புடலங்காய்க்கு கல் கட்டி விட்ருக்குறேங்க. நீளமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு அதையும் நான் ஷேர் பண்ணுறேங்க. அது வந்துச்சுன்னா விரைக்கு ஒன்று விட்டுறலாமான்னு பார்க்குறேங்க. அடுத்த தடவை நம்ம வந்து லென்த்து புடலங்காய் நட்டு பார்க்கலான்றதுனால ஒரு விரைக்கு ஒன்று விடலாமான்னு பார்க்குறேங்க. பாருங்கள், எல்லாம் எப்படி வளைஞ்சி வளைஞ்சி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கல் கட்டி விட்டுருந்தா ஒரு வேளை நீளமாக வளர்ந்துருக்குமோ என்னவோங்க. நான் வந்து எனக்கு தெரியலிங்க, இது சைஸே இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேங்க. உங்களுக்கு புடலங்காயும் பீக்கங்காயும் மாறி மாறி அறுவடை வருங்க. ஏன்னா ரெண்டு கொடியும் ஒன்றோட ஒன்று பின்னிட்டு இருக்குதுங்க. இது தனியாக அது தனியாக அறுவடை பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து வர்றதை நம்ம அறுவடை பண்ணிக்க வேண்டியது தாங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் புடலங்காய். உண்மையிலே இந்த வச்ச புடலங்காய் வேறு லெவலுங்க. நான் சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. எனக்கே ஆச்சரியம் தாங்கலைங்க. இந்த புடலங்காய் நம்மளுக்கு எப்படி இந்த முறை இவ்வளோ காய் ஒடிச்சிச்சின்னு எனக்கே ஆச்சரியம் தாங்கலைங்க. என் மாடி தோட்டமே இந்த வருஷம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடி தோட்டமாக இருக்குதுங்க. இத்தனை வருஷத்தில் இந்த வருஷம் தான் ரொம்ப பிடிச்சதாக இருக்குதுங்க. பார்க்கவும் கண்ணு குளிர்ச்சி. பாருங்கள், இப்போ வெள்ளை பாவற்காய் வந்து ரெடியாக இருக்குதுங்க அறுவடைக்கு. நான் தான் வந்து இன்னும் ஒரு 2 நாள் போட்டுன்னு சொல்லி பார்க்குறேங்க. அது வந்து நான் தனியாக அறுவடை பண்ணி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எண்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். அடுத்தது கத்திரிக்காயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம கத்திரிக்காய்ங்க இந்த முறை. ரெண்டு ரெண்டு கிலோங்க ஒவ்வொருத்தர். நான் லென்த்தாக வீடியோ போதுன்ட்டு நான் கட் பண்ணிடுறேங்க கொஞ்சம். ஆனால் அவ்வளோ காய் வச்சுருக்குதுங்க செடி. இந்த முறை கத்திரிக்காய் விளைஞ்ச மாதிரி எந்த முறையும் இல்லைங்க. அதான் இந்த முறை வந்து மறுபடியும் நான் வந்து கத்திரி நாற்று விட்ருக்குறேங்க. சரி, இந்த செடி வந்து கொஞ்சம் அதாவது முத்தின சைஸுக்கு வந்துடுச்சு, நம்ம இளஞ்செடி 2-4 செடி நட்டு வைக்கலாம். ஏன்னா இப்போ நட்டால் தான் இது அறுவடை ஆகும் போது நம்மளால் அதுக்கு பலன் வருங்க அந்த காய். அதனால் இப்போ நம்ம விதை விட்டு வைக்கலான்னு சொல்லி இப்போ கத்திரி நாற்றுக்கு விதை போட்டிருக்குறேங்க. நாற்று வந்தால் உங்கள்கிட்ட நான் காட்டுறேங்க. அதனால் இந்த கத்திரி ரகத்தை வந்து நான் விடுறதாகவும் இல்லைங்க. இது நல்லா பூச்சியும் அடிக்காத இருக்குது, நம்மளுக்கு சொத்துலும் இல்லாத இருக்குதுங்க. கத்திரியில் சொத்துல் இல்லை அப்படின்றது எனக்கு ஆச்சரியமான விஷயம். இது ஒன்று தாங்க. அன்றைக்கி கூட நான் உங்களுக்கு வீடியோவில் கத்திரிக்காய் பஜ்ஜி நான் போட்டதை உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டியிருப்பேங்க, கத்திரிக்காய் கட் பண்ணி. அதை நீங்களே பாருங்கள், ஒரு கத்திரிக்காயில் கூட சொத்துல் கிடையாதுங்க. அதனால தான் வந்து நான் இந்த கத்திரிக்காயை அவ்வளோ பெருமையாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, கத்திரிக்காய்னா சொத்துல் அப்படின்றது தாங்க உலக நீதி. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சொத்திலே கிடையாதுங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமான விஷயம். இந்த கத்திரிக்காயில் வந்து எனக்கு அது ஒன்று தாங்க ஒன்றுமே எப்புட்றா அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க.
அதனால் ஸ்நாக்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கத்திரிக்காவை நான் கட் பண்ணி காட்டியிருக்கிறேங்க. அதில் வேணால் நீங்கள் பார்த்து பாருங்கள். அதில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக எப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள். ஒரு சொத்தில் கிடையாதுங்க. இன்னும் பொடலங்காய் பிஞ்சு இருக்குதுங்க. அடுத்த பேட்சுக்கும் வரும். எபிசோட் 10 லெவலு 12ன்னு போயிட்டே இருக்குங்க. ஏன்னா வந்து காய் இன்னும் பூ பிஞ்சு இருந்துகிட்டே இருக்குதுங்க செடியில். அதனால அறுவடை வந்துட்டு தாங்க இருக்கும். கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த வீடியோ கொஞ்சம் சரியாக போகிறதில்லைங்க. அதனால் கொஞ்சம் எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணவே எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குதுங்க. என்ன காரணம்னு தெரியலிங்க. டைம் நான் மாற்றி வீடியோ அப்லோட் பண்ணதா என்னான்றது எனக்கு புரியலிங்க. அது கொஞ்சம் கமெண்ட்டு கொடுக்குறவங்களும் இப்போ யாரும் சரியாக கமெண்ட்டு எனக்கு ரெகுலராக கொடுத்த கமெண்ட்டு கொடுக்குறவங்க யாரும் இப்போ லைனுக்கு வரல. அதனால அவங்க வீடியோ பார்க்குறாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியலிங்க. நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டு படிக்க படிக்க தான் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட். அதை நீங்கள் கொடுக்குறத நிறுத்த வேண்டாங்க. எனக்கு வேண்டி அந்த கமெண்ட்டை நீங்கள் கொடுக்கணும். என்னுடைய சந்தோஷமே அந்த கமெண்ட்டு தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் பாருங்கள். நல்ல கத்திரிக்காய்ங்க இந்த முறை. கத்திரிக்காய் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லதுன்றாங்க. அதனால் வந்து ஹெல்த்துக்குமே நல்லதுங்க. பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கிறேன்னு. சூப்பரான அறுவடைங்க. புடலங்காயும் பாருங்கள், 3 கிலோவுக்கு தண்டியாக வருங்க. அதாவது கம்மி இல்லாத வருங்க. அதுக்கு மேலே இருக்குமோ தவிர அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. பீக்கங்காவும் 3/4 கிலோவுக்கு வருங்க. 1 கிலோ கிட்டத்தக்க வந்துருங்க. அவ்வளோ வெயிட் இருக்குதுங்க. அதுவுமே 3 காயினாலும் நச்சுன்னு வெயிட் இருக்குதுங்க காய். பார்க்க நம்மளுக்கு சின்னதாக தெரியுதுங்க. வாங்க பாவக்காய் அறுவடையை பார்க்கலாம். வெள்ளைப்பாகல் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இது கசப்பு வந்து போன ஒரு அறுவடைக்கு தாங்க இந்த காயை நான் அறுவடை பண்ணலை. ஏன்னா விட்டுட்டேன் கம்முன்னு, இருக்கட்டும் ஒரு வாரம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டுங்க. அதில் விட்டதில் ஒரு 4 பழம் பழுத்துருச்சுங்க. இந்த முறை வந்து சரி அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணுறேங்க. தொடர்ந்து வார வாரம் 3/4 கிலோ பாவக்காய் 1/2 கிலோ பாவக்காய்க்கு மேலே வந்ததுனால எனக்கு பாவக்காய் கசப்பு ஜாஸ்தின்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க இந்த பாவக்காய். ஆனால் வெள்ளைப்பாவல் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது விளையிறதே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. அது கிடைக்கிறதும் பெரிய விஷயன்றாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருக்குதுங்களா பாவக்காய்? பாய்.